உலகம் முழுக்க இருந்து இந்த பட்டிமன்றத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேந்தர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் தின ஆண்களுக்கு பிரச்சனை அதிகமா பெண்களுக்கு பிரச்சனை அதிகமா நன்றாக கவனிக்க வேண்டும் ஆண்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் பெண்களுக்கு இரண்டு பிரச்சனை ஆண்களுக்கு பத்து பிரச்சனை என்றால் பெண்களுக்கு பதினோரு பிரச்சனை ஆண்களுக்கு நூறு பிரச்சனை என்றால் பெண்களுக்கு நூத்தி ஒரு பிரச்சனை ஆண்களுக்கு ஆயிரம் பிரச்சனை என்றால் பெண்களுக்கு ஆயிரத்தி ஒரு பிரச்சனை ஆண்களுக்கு லட்சம் பிரச்சனை என்றால் பெண்களுக்கு லட்சத்தி ஒரு பிரச்சனை எப்போதுமே ஆண்களை விட பெண்களுக்கு ஒரு பிரச்சனை அதிகம் ஏனென்றால் பெண்களுக்கு ஆண்களும் ஒரு பிரச்சனை நாங்கள் ஏன் தெரியுமா இன்னும் பெண்களுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்று பேசுகிறோம் நண்பர்களே மகள் வேகமாக ஓடி வந்து அம்மாவின் மடியில் கொண்டு அழுகிறாள் முதுகை தடவி விட்டபடி அம்மா சொன்னாள் ஏன் அழுகிறாய் என்று எனக்கு தெரியும் மகளே விதவிதமாய் ஆடை அணிந்து நீ பார்க்க நடப்பான் ஒருவன் காதல் பாடல்களாய் தேர்ந்தெடுத்து உன் காதில் விழும்படி பாடிக்கொண்டே இருப்பான் ஒருவன் பைக்கில் வேகமாய் வந்து வித்தை காட்டி உன்னை மிரள வைப்பான் ஒருவன் கட்டுக்கட்டாய் கவிதை எழுதி நீட்டுவான் ஒருவன் என்னை தவிர எவனோடும் பேசக்கூடாது என்று மிரட்டுவான் ஒருவன் நீ என்றால் அடுத்தவன் உன்னை அடைந்தால் ஆசிட் வீசுவேன் என்று அறிவிப்பான் ஒருவன் மகள் திடுக்கிட்டு அம்மாவை பார்த்து கேட்டால் நான் சொல்லாமலே இதெல்லாம் உனக்கு எப்படியம்மா தெரியும் அமைதியாக அம்மா சொன்னால் இவன்களின் அப்பன்களை கடந்துதான் உன் அப்பனுக்கு மனைவியானேன் மகளே அப்புறம் மிக சரியான கேள்வியை பாஸ்கர் கேட்டார் ஒரு பள்ளி மாணவி குடித்து விட்டு வீதியில் கிடந்தாலே பெண்ணியவாதிகள் யாராவது அதை பற்றி பேசுகிறீர்களா நான் பேசுகிறேன் சார் இந்த மேடையில் ஒரு பள்ளி மாணவி குடித்து விட்டு வீதியில் கிடந்த கோலத்தை பார்க்கிறோமே மனசு பதறி உடனே

தங்கமான மனசுமா யாருக்கு வரும் வேலைக்காரியின் பாராட்டு அடிபட்டு போனது ஆயாவிடம் இருந்து வர மறுக்கும் என் குழந்தையிடம் என்று ஒரு கவிதை இருக்கிறது இன்றைக்கு இந்திய அரசாங்கம் பத்து நாளைக்கு முன்னாடி செய்த அறிவிப்பு என்ன தெரியுமா உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களோட ஒரு செல்ஃபி எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க இந்திய அரசு ஒரு போட்டி அறிவிச்சிருக்குது எதுக்காக இந்த போட்டியை கொண்டு வந்தார்கள் தெரியுமா கருவோரையில் இருந்து வெளியே வருவதற்கு கூட பெண்களுக்கு உரிமை இல்லை சுதந்திரம் இல்லை என்று பெண்கள் கொல்லப்படுகிறார்கள் என்பதால் அதை தடுப்பதற்கான விழிப்புணர்வாக இந்திய அரசாங்கம் இதை அறிவித்திருக்கிறது நண்பர்களே நீங்கள் யோசித்து பாருங்கள் எந்த மருத்துவமனைக்கு போனாலும் இருப்பது ஆனா பெண்ணா என்று அறிவிப்பது சட்டப்படி குற்றம் என்றைக்கு இந்தியாவில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் இந்த அறிவிப்பு பலகை கழட்டப்படுகிறதோ அன்றைக்கு பெண்களுக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டதாக நான் பேசுவேன் என்று பெண்கள் வேலைக்கு போறதுனால சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்றது அர்த்தம் இல்ல சார் பெண்களுடைய சம்பளத்திற்காக அவங்க அம்மா அப்பாவே அவங்களுடைய திருமணத்தை தள்ளி போடுகிற ஒரு அவலம் இந்த நாட்டில இருக்கிறது தெரியுமா பெண்களுக்கு இயற்கை உபாதைகளுக்கான கழிவறைகள் கிடையாமல் எத்தனை பெண்கள் இந்த தேசத்தில் காலை கடமைகளை இரவு கடமைகளாக மாற்றி இருக்கிறார்கள் என்பதை தயவு செய்து யோசித்து பாருங்கள் யாருக்கு அதிகமா சட்டம் இருக்கு தமிழ்நாட்டில் கருக்கலைப்பு தடுப்பு சட்டம் வரதட்சணை தடுப்பு சட்டம் பாலியல் வன்கொடுமை தடுப்பு இருக்கிறது என்று சொன்னால் அத்தனை துன்பங்களை பெண்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை என்பதை தயவு செய்து எதிரணியினர் உணர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிச்சயமாக பெண்களுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை ஆண்களுக்குத்தான் அதிக சுதந்திரம் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன் நன்றி வணக்கம்